பாடல் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்று. இந்த பாடல் என்ன கருத்து சொல்ல வர்றாருன்னா, மொதல் பாடலில் இறைவன் அருளால் எல்லாம் கிடைக்கும்னு சொன்னார். இறைவனுடைய அருள் எப்படி நம்ம பெறணும் அப்படின்றத போன பாடலில் விளக்குனார். இப்போ இதை கேட்குறவங்க, விளக்கம் கேட்குறவங்களுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம், ஆனால் இது ஒன்றும் வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு பலர் சிந்திக்கலாம் இல்லையா? நான் நினைக்கணும்னு நினைக்கிறேன், நான் என்ற அகங்காரம் இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் இருக்க முடியறதில்ல. தானாகவே கோபம் வந்துடுது, நம்மையே அறியாமல் இந்த இடத்துல அகங்காரம் வருது, ஆத்திரம் வருது இல்லையா? நான் செய்கிறது மட்டும்தான் எல்லாம் அப்படின்ற எண்ணம் வந்து பல நேரங்களில் முன்னெடுக்கப்படுது. அது எப்படி கொஞ்சம் நம்மளை பேலன்ஸ் பண்ணிக்கலாம், எப்படி அந்த பயிற்சி முறை செய்யலாம் அப்படின்றத இந்த பாடலில் சொல்கிறார். அதுவும் இறைவனுடைய அருளால் தான். இந்த இடத்துல முதலடியில் காயம் தேர் ஏறி மணப்பாகன் கை கூட்ட அப்படிங்கிற, காயம் அப்படின்னா அந்த உடம்பு, நம்ம இருக்கக்கூடிய உடம்பு. இந்த உடம்பு தேர் ஏறி அப்படிங்கிறார். தேர் அப்படின்னா என்ன அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், அரசர்கள் செல்லக்கூடிய ஒரு வாகனம் தேர். அதை வந்து ரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உடம்பை வந்து தேர் அப்படின்னு சொல்றாரு. ஏன் சொல்றாரு அப்படின்னா, தேர் என்பது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல பயன்படக்கூடிய ஒரு வாகனம் இந்த இடத்துல இல்லையா? அப்போ இந்த உடம்பு ஒரு வாகனமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. என்ன வாகனம் இந்த இடத்துல அப்படின்னா, நமக்கு வந்து ஆசைப்பட்டு பிறந்துட்டோம் இல்லையா, ஆசைப்பட்டாச்சு. நான் ஆசைப்பட்டதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு உடம்பு வேணும் இந்த இடத்துல. அப்போ என்ன பண்ணுது இறைவன், என்ன பண்ணுறாரு, இந்த உடம்பை வந்து பிரம்மா வழியாக படைத்து இல்லையா, என்னென்னலாம் அனுபவிக்கணுமோ அந்த ஆசைகளையும் அந்த உடம்புக்குள்ளே போட்டுறாரு இந்த இடத்துல. அப்போ அந்த ஆசை தான் என்ன பண்ணுது, உள்ளேருந்து ஐந்து புலன்களின் வழியாக வந்து கொண்டே இருக்கின்றது. இப்போ வீட்டில் சும்மாவே உட்காந்துட்டு இருப்போம், காதில் வந்து ஒரு ஃபோன் வருது, இல்லை யாராவது வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, சினிமாவுக்கு வா போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா உடனே என்ன பண்ணுவோம், ஒரு டெம்டிங் ஆகும். இல்லை ஹோட்டலுக்கு வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா என்ன ஆகும், உடனே டெம்டிங் ஆகிடும், ஹோட்டலுக்கு போகலாம் நல்லா சாப்பிடலாம். அது வரைக்கும் தோணி இருக்கவே தோணாது. அந்த வார்த்தை கேட்டவுடனே நமக்கு காது இந்த செவி வழி செய்தி இல்லையா, ஐம்புலன்களில் ஒன்று கேட்கறது, இல்லைன்னா பேசுறது, பேசிகிட்டே இருப்போம். திடீர்னு போன வாட்டி ஒரு பிரியாணி சாப்பிட்டேன் தெரியுமான்னு ஏதாச்சும் யார்ட்டையாவது பேசுவோம். அந்த பிரியாணின்ற வார்த்தை நம்ம வாயிலேருந்து வந்தவொடனே இன்னி கூட சாப்பிட்லாமேன்னு தோண ஆரம்பிச்சிடும். எப்படி தோண ஆரம்பிக்குது? இந்த ஆசைகள் எல்லாம் உள்ளே நமக்குள்ளே இருக்கின்றது. இதை அனுபவிப்பதற்காக ஒரு உடம்பு என்ற ஒன்று தேவைப்படுகின்றது. இப்படித்தான் ஐம்புலன்களும் இப்படித்தான். கண்ணால் பார்த்து ஒரு இடத்துல எங்கேயோ நடந்து போயிட்டே இருப்போம், யாராவது பிரியாணி கடையை பார்த்தாச்சுன்னா உடனே சாப்பிடணும்னு தோணிடும். கண்ணால் பார்த்தும் நமக்கு தோணும் இல்லையா? சில இடங்கள்ல அந்த ஹோட்டல் வழியாக போகும்போது வாசனை தூக்கும், ஏ நல்லா இருக்குப்பா, எங்கேயோ வாசனை வருதுப்பா, சிலர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், இல்லை நமக்கே அந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? வாசனையை பார்த்து நல்லா இருக்கே வாசனை, சாப்பிட்லாமே அப்படின்னு தோணிடும் அந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி ஐம்புலன்களின் வழியாக ஏதாவது ஒரு வகையில் நமக்கு அந்த ஆசைகள் உள்ளிருந்து தோணி அதை தான் அனுபவிக்கிறோம். அதை தான் காயம் தேர் ஏறி அப்படிங்கிறார். இந்த உடம்புல நம்மளுடைய ஆசைகளை அனுபவிக்காக ஒரு வாகனமாக இது இருக்கின்றது. இந்த உடம்பு இல்லைன்னா நம்ம ஆசையெல்லாம் தீர்க்க முடியுமா? பிரியாணி எப்படி சாப்பிட்றது இல்லையா? சினிமாக்கு எப்படி போகிறது? இல்லை குடும்பத்தெல்லாம் இருக்கக்கூடிய பந்தம் பாசங்கள், குழந்தைய தூக்கி கொஞ்சம், இதெல்லாம் எப்படி அனுபவிக்கிறது? இதெல்லாம் உடம்புலன்னா அனுபவிக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த உடம்பு இதெல்லாம் அனுபவிக்கித்து தீர்ந்தவொடனே என்ன ஆகிடும்? இந்த இடத்துல ஆசையே வராது. இந்த இடத்துல எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும். வயதானவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சிறு வயதில் பாருங்கள், ஒரு பொருள் மேலே சாப்பிட்றதுக்கு நிறைய ஆசை இருக்கும், நாயில எச்சி ஊறும், பார்த்தோன்னே டெம்டிங் ஆகும். இதே ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்து அறுபது வயசு கடந்தவனே அந்த பொருளை பார்த்தா கூட சரி யாராவது சாப்பிட்டோம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு இயற்கையாகவே தோணிடும். அப்போ என்ன ஆயிடுச்சு? ஆசைப்பட்டதெல்லாம் அனுபவித்து தீர்த்துட்டோம் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. அதனால நமக்கு அது மேலே ஒரு பற்று வரவில்லை. அப்போ அந்த பற்று இருந்த பற்றை போக வைப்பதற்கு காரணம் எதுவாக இருந்தது? இந்த உடம்பு. ஸோ இதுதான் காயம் தேர் ஏரி அப்படிங்கிறார். ஏரி அப்படின்றார் இந்த இடத்துல. ஏறி செல்வதற்கு அப்படின்னு பொருளாக எடுத்துக்கலாம். என்ன சொல்றாரு? மனப்பாகன் கை கூட்ட அப்படிங்கிறார். மனம் என்று சொல்லக்கூடிய பாகன், பாகன்னா யாரை சொல்லுவோம் இந்த இடத்துல? யானை ஒன்று இருக்கும். யானையை வந்து யாராலையும் கட்டுப்படுத்தவே முடியாது. ஆனால் பாகன் கட்டுப்படுத்துவான் இந்த இடத்துல. ஏன்னா அவன் வந்து பயிற்சி பழகியிருப்பான், அந்த யானை கூட வந்து பழகியிருப்பான். அவன் சொல்கிறத மட்டும்தான் கேட்கும் அந்த யானை, யார் சொல்கிறதையும் கேட்காது இந்த இடத்துல. அப்போ இந்த உடம்பிற்கு மனம் என்று ஒன்று இயங்கி கொண்டிருக்கின்றது. இந்த மனசை வந்து இப்போ எப்படி யார் இயக்கி கொண்டிருக்கின்றார் என்றால் நம்மளுடைய புலன்கள் தான் இயக்கி கொண்டிருக்கின்றது. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நான் தான் வந்து செய்கிறேன், நான் தான் செயல்படுறேன்னு சொல்லி. நிச்சயமாக நம்ம செய்யவே இல்லை, அதுவும் மாயை தான். நம்மளுடைய புலன்கள் தான் இயக்கி கொண்டிருக்கின்றது. இது நல்லா கவனித்து பாருங்கள். மனம்தான் இயங்குது அப்படின்னா நாளைக்கு இந்த காரியத்தெல்லாம் எப்படியாவது செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். ஆனால் அடுத்த நாள் செய்யக்கூடிய நேரம் வரும்போது என்ன ஆகும்? இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து செய்வோமே, சோம்பேறித்தனம் வந்துடும் இந்த இடத்துல. உணர்வு இல்லையா, சோம்பேறித்தனம் வரும், அப்புறமேட்டு செய்வோம். யார் செய்ய வைக்கிறா? அந்த புலன்கள் தான் என்ன பண்ணுது, மனசை போய் நீ சோம்பேறியா இருக்க அப்புறமேட்டு செய்ய அப்படின்னு சொல்லி அது உள்ள இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது இந்த இடத்துல. இது பலருக்குமே எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும் இந்த இடத்துல. அப்போ மனதை இயக்கக்கூடிய பாகன் ஒருத்தர் இருக்கார் இந்த இடத்துல. அவனை கை கூட்ட அப்படிங்கிறார். கை கூட்டன்னு கையில வந்து கூட்டி வச்சுக்கணும் இந்த இடத்துல. எப்படி ஐந்து புலன்கள் இருக்கு, அஞ்சு புலன்களுக்குமே என்ன பண்ணணும், ஒரு கயிறு போட்டு கட்டி அந்த கயிறு என்ன பண்ணணும், அந்த கையில பிடிச்சி இழுத்து கட்டிடணும். சரியா? அப்போ என்ன ஆகும் இந்த இடத்துல, புலன்கள் ஓடாமல் நிற்கும். ஏன்னா பாகம் கையில் அஞ்சு கயிறுமே நிற்கிது, அஞ்சு புலன்களுமே நிற்கிது. இப்போ உடம்பை என்ன பண்ணுது, ஆசைகள் வழியாக தேர் வழியாக வாகனம் பயணப்பட்டுட்டு இருக்கு. இதை இயக்குறது யாரு? ஐந்து புலன்கள். எப்படி இயக்குது? மனசு வழியாக இயக்குது, பாகன் என்ற ஒருத்தன் வழியாக இயக்குது. இந்த பாகன் என்ன பண்ணணும் இந்த இடத்துல, மனசை வேணா என்ன பண்ணணும், இந்த அஞ்சு புலனையுமே கட்டி இந்த மனம் இறுக்கமாக பற்றி கொண்டு இருக்க வேண்டும். எப்படி பற்றி கொள்வது அப்படின்னா, எப்ப எப்பெல்லாம் மனம் வந்து தர்மத்திற்கு எதிரான செயல்களை செய்ய சொல்கின்றதோ, புலன்கள் செய்ய சொல்லும். இன்னைக்கு நல்லா தூங்கிக்கோ, காலை எந்திரிக்காத, நல்லா தூங்கு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு மனம் சொல்லும் இந்த இடத்துல. அப்போ உள்மனம் என்ன சொல்லணும்? நீ தூங்குறது உடம்பு தர்மத்திற்கு எதிரானது. உடம்புக்குன்னு ஒரு தர்மம் இருக்குல்ல, காலை எந்திரிக்கணும் குளிக்கணுன்றது உடம்புக்கான தர்மம். இப்போ தர்மத்திற்கு எதிரானது, இதை செய்யக்கூடாது, தர்மத்தை நீ கடைபிடின்னு சொல்லி என்ன பண்ணணும்? மன உறுதி வரணும் இந்த இடத்துல. மன உறுதி வந்து என்ன ஆனாலும் சரின்னு எந்திரிச்சு போய் குளிச்சிடணும் டக்குன்னு. அப்போ என்ன ஆயிடுது? இப்படி ஒவ்வொரு செயல்களையுமே தர்மத்திற்கு எதிரான செயலை இந்த அஞ்சு புலனும் சேர்ந்து செய்ய சொல்லிக்கிட்டே இருக்கும் இந்த இடத்துல, இல்லையா? கொஞ்ச நேரம் கழிச்சு செஞ்சால் என்ன இப்போ, இல்லை அகங்காரம் வரும், ஆணவம் வரும், ஏதாவது ஒன்று அகங்காரம் வருது, நான் அப்படின்னு எண்ணம் வருதே அப்படின்னு சொல்லி இதெல்லாம் தர்மத்திற்கு எதிரானதுன்னு ஒவ்வொரு வினாடியும் மனதை ரொம்ப எச்சரிக்கையாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த விழித்திரு, தனித்திரு, பசித்திருன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த விழித்திரு என்பதற்கு பொருளே தான் இந்த இடத்துல. ரொம்ப மனம் எச்சரிக்கையாக விழிப்போடு இருக்கணும். எப்பப்பெல்லாம் தர்மத்திற்கு எதிராக செயல்படுதோ அப்பெல்லாம் ஐயோ தப்பு, தர்மத்திற்கு எதிரானது, நம்ம இறைவன்ட்ட போய் அடைய முடியாது, நாம் என்ன பண்ணணும், தர்மத்தை ஏதோ அதை செய்யணும் என்ற எண்ணத்தோடு செயல்படும் போது இந்த ஐந்து புலன்களுடைய கயிறு என்ன ஆயிடுச்சு, மனப்பாகன் கிட்ட வந்துருச்சு. அப்போ இந்த மனம் என்ன பண்ண, இந்த உடம்பு என்ன பழகிடும், தர்மத்தின் வழியாக தான் போகுமே தவிர்த்து அதர்மத்தின் வழியாக போகாது. அப்படி போக ஆரம்பிச்சிடுச்சுன்னா என்ன ஆகும் இந்த இடத்துல? மாயம் தேர் ஏறி மயங்கும் அவற்றை உணர் அப்படிங்கிறார். மாயை தேர் ஏறி மயங்கும் அவை உணர் அப்படிங்கிறார். மாயை என்ன ஆகுதா இந்த இடத்துல? மாயம் அப்படிங்கிறாரு. இன்னைக்கு பொய்யானது எல்லாத்தையும் உண்மைன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கு ஒண்ணு இந்த மனசு. அது என்ன பண்ணுதா இந்த இடத்துல? தேர் ஏறி போயிடுதா இந்த இடத்துல. தேர்ன்றது ஒரு வாகனம் தான் இந்த இடத்துல. ஆனா தேர் நாலு இடத்துல நாலு அடியிலையும் பயன்படுத்தியிருப்பாரு. இடத்திற்கேற்றால் போல பொருள் எடுத்துக்கணும் இந்த இடத்துல. இப்ப மாயம் தேர் ஏறிங்குது. மாயம் என்ன செஞ்சுது? தேர் ஏறி போயிடுது, அது வாகனத்துல போயிடுச்சு. அப்ப மாயம் இந்த இடத்துல இல்லை. இப்ப மயங்கும் அவை உணர் அப்படிங்கிறார். மாய தேரேறி போனவனே இப்போ உண்மை பொருள் தான் தெரியுது. அப்ப அந்த உண்மை பொருளை பார்க்கும்போது, ஓ இவ்வளோ நாள் இதுதான் உண்மை, இவ்வளோ நாள் இது என்னை மயக்கிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்ற உண்மையை உணர் அப்படிங்கிறார். அப்பதான் நம்ம உணர்வோமா இந்த இடத்துல? ஏன்னா மாயை போயிடுச்சு, போனவனே ஓ இது மாயை, உண்மை கிடையாது. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா கனவை நம்ம புரிஞ்சுக்கலாம். நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு வரும் இல்லையா? ஏதோ சாப்பிட்ற மாதிரியோ எதையாவது நுகர அனுபவிக்கிற மாதிரியே கனவு வரும் இல்லையா? இல்லை பயப்படுற மாதிரி கனவு வரும். கொஞ்ச நேரத்தில் எல்லாம் உண்மை மாதிரியே இருக்கும், அப்படியே நம்புவோம் அந்த உடம்பு இல்லையா? ஒரு பயம் வந்தால் வேர்த்து விறுவிறுத்து எந்திரிச்சு உட்கார்றவங்களாம் கூட எல்லாருக்கும் சில நேரங்கள் அனுபவம் இருக்கும், பல நேரத்துக்கு உண்மை மாதிரியே நம்புவோம். ஆனால் தூங்கி எந்திரிச்சவனே ஓ இது கனவா, இது நம்ம தான் தெரியாமல் இருக்கோமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் இல்லையா? அதுபோல இப்பொழுது நாம் ஒரு கனவில் இருக்கின்றோம், மாயை என்று சொல்லக்கூடிய கனவுல இருக்கோம். இந்த மாயை தேரேறி போனோடனே என்ன ஆயிடுச்சா, உண்மையெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். உண்மை தெரிய ஆரம்பிச்சோன்னே ஓ இதுதான் உண்மையா, இவ்வளவு நாள் இதுதான் நம்மை மயக்கி கொண்டிருந்தா என்ற அந்த உணர்வானது அங்கு வரும். இதை உணர் அப்படிங்கிறார், நம்ம உணர்வோம் அப்படிங்கிறார் இந்த இடத்துல.
அடுத்து என்ன சொல்றாரு? நேயம் தேரேறி நிமலன் அருள் பெற்றால் அப்படிங்கிறாரு. இப்ப நேயம் தேரேறிங்கிறாரு. நேயம்னா என்ன இந்த இடத்துல? அன்பு அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. அன்பு என்ற தேரில் ஏறி அப்படிங்கிறார். இப்ப நம்ம முதல் பாடலில் பார்த்தோம், சிவன் அருள் பெற்றால் சிவன் அருள் பெறில்னு போட்டோம் இந்த இடத்துல. இப்ப சிவனுடைய அருளை எப்படி பெறது இந்த இடத்துல? சிவனுடைய அருள் பெறணும் அப்படின்னா அதுக்கு அந்த தேர்ல நே அன்பு என்ற ஒரு தேர் இருக்கு, அதுல ஏறிக்கோ அப்படிங்கிறார் இந்த இடத்துல. அதுவும் இங்கே தான் இருக்கு, எங்கேயெல்லாம் இல்லை இந்த இடத்துல. அன்பு என்ற ஒரு தேர் நம்மக்கிட்ட தான் இருக்கு. அதுல ஏறிக்கிட்டா என்ன ஆகுதான்? அது நேரம் எங்க கூட்டு போதான் அந்த தேர் இந்த இடத்துல? அன்புன்ற தேர். நிமலன் அருள் பெற்றால் அப்படிங்கிறாரு. நிமலன்னா யார் இந்த இடத்துல? ஒரு குற்றமும் இல்லாதவன் அப்படின்னு பொருள். யார் ஒரு குற்றமும் இல்லாதவன்? இறைவன், அந்த சிவபெருமான். அவர் தான் ஒரு குற்றமும் இல்லாமல் செயல்பட்டு கொண்டே இருக்கின்றார் இந்த இடத்துல. அவர்கிட்ட என்ன பண்ணுதான் இந்த அன்பு தே நேயம் தேர் ஏறி அந்த தேரில் ஏறினோடனே அந்த அன்பு என்ன பண்ணுதான்? அதுவே நேர இறைவன்ட்ட, அந்த ஒரு குற்றமும் இல்லாத இறைவன்ட்ட கூட்டு போதான் இந்த இடத்துல. அப்படி கூட்டு போனோடனே அவருடைய அருள் பெற்றால் அப்படிங்கிறார் இந்த இடத்துல. ஸோ நிமலனுடைய அருள் நமக்கு பெற்றுச்சுன்னா, அந்த குற்றமற்றவனுடைய அருள் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா என்ன ஆகுது இந்த இடத்துல? குற்றமற்றவன் என்ன அருள் கொடுப்பார் இந்த இடத்துல? நம்மையும் குற்றமில்லாமல் ஆக்குவார். அதான் குற்றமற்றவன் நிமலனுடைய அருள். ஏன்னா பல இப்போ சிவன் அருள் பெற்றால்னு சில இடத்துல கொடுத்துருப்பார் இந்த இடத்துல இல்லையா? மொத பாடலே பார்த்தோம், சிவன் அருள் பெற்றால் பெரில் அப்படின்லாம் சொன்னார். அப்போ இறைவனுடைய சிவனுடைய அருள் பெற்றால் அன்பு ஃபுல்லாக நம்மக்கிட்ட கிடைக்குதுன்னு பொருள் இந்த இடத்துல. இப்போ நிமலன் அருள் பெற்றாலும் நிமலன் வந்து குற்றமற்றவன். குற்றமற்றவனுடைய அருள் என்ன இருக்கும்? நம்மை குற்றமில்லாமல் ஆக்குவது தான் நிமலனுடைய பணி இந்த இடத்துல. ஸோ அவருடைய குற்றமில்லாத நம்ம ஆயிட்டோம். அப்படி பெற்று விட்டோம் என்றால் ஆயம் தேரேறி அவன் இவனாமே அப்படிங்கிறார். ஆயம்னா என்ன இந்த இடத்துல? புண் அப்படின்னு பொருள். பொன் என்றால் என்ன? நேரடியாக தங்கம் என்று பொருள் இல்லை, பல முறை சொல்லியிருக்கோம் இந்த இடத்துல. பொன் என்றால் பிரகாசிக்கக்கூடிய அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. அப்போ பொன் தேர் ஏறி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எது பொன் தேர் ஏறி அப்படின்னா, நம்ம உடம்பு இப்போ முன்னாடி குற்றமுற்ற குற்றமுள்ள உடம்பாக இருந்துச்சு இந்த இடத்துல. இப்போ நம்ம குற்றமுள்ள உடம்பா தானே இருக்கு, அதனால தானே இன்பங்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் இந்த இடத்துல. ஆசைகள் வழியாக எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஆசைகள் போச்சுன்னா என்ன என்ன ஆயிடும்? வினைகள், கர்மாக்கள், வினைகள், மும்மலங்களும் சொல்லுவோம். இது எல்லாமே நம்மளை விட்டு போயிருச்சு அப்படின்னா அப்போ நம்ம இந்த இடத்துல மாசு மறு இல்லாமல் இருப்போம் இல்லையா? மாசு மறு இல்லை என்றால் நம்ம உடம்பு பிரகாசிக்கக்கூடிய உடம்பாக இருக்கும். ஞானிகள் சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி தேஜஸாக இருப்பாங்க இந்த இடத்துல இல்லையா? அந்த மாதிரி இந்த இடத்துல ஆயம் தேர் ஏறி அப்படின்னா பொன்னால் ஆகிய ஒரு தேரில் ஏறிவிட்டால், அப்போ இந்த உடம்பு என்ன ஆயிடுச்சு? முன்னாடி முதலடியில் காயம்னு பார்த்தோம். காயம்னா குற்றமுள்ள உடம்பு. இப்போ பொன்னாலான உடம்பாக இந்த உடம்பு மாறிவிட்டது இல்லையா? இப்போ இந்த பொன்னாலான உடம்பில் நம்ம ஏறி தேர் ஏறி ஏறி விட்டோம் அப்படின்னா என்ன ஆயிடுது இந்த இடத்துல? இந்த உடம்புக்கு பொண்ணா மாறிடுச்சு, மாசுமாறு இல்லை, வினைகள் இல்லை, குற்றங்கள் எதுவுமே கிடையாது இல்லையா? பிறவில்லாத நிலையே போயிடுறோம் இந்த இடத்துல. அப்போ என்ன ஆயிடுது இந்த இடத்துல? அவன் இவனாமே அப்படிங்கிறார். அவன்னா யாரு? இறைவன். அந்த இறைவன் இவனாமேனா யாரு? இவரே மாறிட்டாராம், இறைவனாவே அவர் மாறிட்டாராம் இந்த இடத்துல. ஸோ இந்த நாலாவது அடியில சொல்றாரு. இப்போ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, மனிதர் ஒருத்தர் இருக்காரு, இந்த உடம்பு, அவர் என்ன பண்றாரு? ஆசைகளின் வழியாக மும்மலங்கள் வழியாக சென்று கொண்டே இருக்கின்றார். இந்த இடத்துல அவரை ஐம்புலன்கள் அடக்கி ஆட்சி செய்து கொண்டு மாயையின் வழியாக கொண்டு போய்கிட்டு இருக்கு. அவரே அவருடைய மனம் என்று சொல்லக்கூடிய பாகனால் இந்த ஐம்புலன்களை இழுத்து கட்டி வைக்க வேண்டும். எப்படி கட்டுறது? முன்னாடியே சொல்லிட்டேன். ஒவ்வொரு சிந்தனை வரும்போது இந்த தர்மப்படி இருக்கின்றதா தர்மப்படி இருக்கின்றதா என்று நாம் இந்த இடத்துல சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த இடத்துல இந்த சிந்தனை வந்துச்சு அப்படின்னாலே நமக்கு போதும், தர்மப்படி நடந்தாலே போதும், இந்த ஐம்புலன்களை கயிறு போட்டு கட்டி நம்ம வச்சுக்கலாம். இந்த இடத்துல மனம் வச்சுக்கோ. இந்த இடத்துல அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மாயையானது விலக ஆரம்பிக்கும், உண்மையானது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்ப உண்மை என்பது ஒன்று தெரிந்துவிட்டால் அன்பு என்ற ஒன்று தெரிந்துவிடும். இந்த அன்பு என்ன பண்ணுது? நம்மளை குற்றமற்ற இறைவன் கிட்ட கூட்டு போகுது. குற்றமற்ற இறைவன் என்ன பண்றாரு? அவருடைய அருளை கொடுத்து நம்மை குற்றமற்றவராக ஆக்கி விடுகின்றார். நாம் குற்றமற்றவராக ஆகிவிடும் பொழுது இந்த இடத்துல நாம் பொன் போல ஒரு உடம்பை பெறுகின்றோம், தூய்மையான ஒரு உடம்பை பெறுகின்றோம். எப்பொழுது தூய்மையான உடம்பை பெறுகின்றோமோ அப்பொழுது நாம் இந்த இடத்துல அந்த இறைவனாகவே மாறிவிடுகின்றோம். ஸோ இதான் அந்த பாடலுடைய கருத்து.
ஐயா.
சொல்லுங்கம்மா.
இருக்குங்க ஐயா. ஐயா, இந்த விழித்திருக்கு நீங்க அர்த்தம் சொன்னீங்க இப்போ.
ம்
ஆஹ் எந்த நேரமும் நம்ம மனசு வந்து விழிப்போட இருக்கணும். அகங்காரம் வந்துச்சுன்னா நீ தர்மத்துக்கு மாறா போற அப்படின்னு சொல்லி நம்ம மனசை வந்து தட்டி விடணும், விழிப்போட இருக்கணும்னு சொன்னீங்க.
ம்
அந்த முதல் ரெண்டு வார்த்தை ச- எழுத்து இருக்கு இல்லைங்க ஐயா, பா பசித்திரு, த தனித்திரு, அதுக்கு என்னங்க ஐயா அர்த்தம்?
அதாவது பசித்திரு அப்படின்னா இப்போ நம்ம முதல் பாடலில் பார்த்தோம்னு நினைக்கிறேன், ஞானம் விளைந்தது அப்படின்னு ஒரு பார்த்தோம் இல்லைங்களா? ஞானம் உள்ளதான் இருக்கு, உள்ளேயே இருக்கு. ஆனால் இப்போ நமக்கு விளையலை, உள்ளேருந்து நம்ம விளைவிக்க வைக்கணும். அதை எப்படி விளைவிக்க வருதுதான் இந்த பாடலை பார்த்தோம். பசித்திரு அப்படின்னா என்ன பொருள்? வயிற்றுக்குள்ளே ஒன்றுமே இல்லை, காலியாக இருக்குது இல்லையா? அப்போ பசியோடு இருந்தால் சாப்பாடு வேணும்னு சொல்லி தேடும் இல்லையா? அந்த மாதிரி இப்போ அந்த உண்மையான ஞானம் இப்போ நம்மக்கிட்ட இல்லை, உள்ளே தான் இருக்குது, ஆனால் இல்லை இல்லையா? அந்த இருக்கு இல்லைன்னு ஒரு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு விதையாக நிற்கின்றது ஞானம். விளைந்ததுன்னு சொன்னார் இல்லையா, விளையிறதுக்கு முன்னாடி ஒரு விதையா உள்ள இருக்கும் இல்லையா? ஒரு அரிசியோ பருப்பு ஏதோ ஒன்று விளையிறது விதையா, அந்த மாதிரி விதை வந்து நமக்கு உள்ளதான் இருக்கு, ஆனால் விளையாமல் நிற்கின்றது இந்த இடத்துல. அப்போனா என்ன பொருள்? ஞானம் நம்மக்கிட்ட இப்போ இல்லைன்னு அர்த்தம். அறிவு இல்லைன்னு பொருள் அல்ல, உலக அறிவு இருக்கின்றது, ஆனால் இறைவனுடைய அறிவு இருக்கின்றதா, முழுமையான ஞானம் இருக்கின்றதுனா இல்லை. அப்போ இல்லாத ஒன்றை நாம் தேட வேண்டும் இல்லையா? இப்போ பசித்திருன்னா என்ன? அது என்கிட்ட இல்லையே ஞானம், எனக்கு வேணுமே வேணுமே வேணுமேன்ற அந்த சிந்தனையோடு இருந்தோமே என்றால் அது என்ன பண்ணும்? உள்ள இருக்கக்கூடிய அந்த விதையை முளைக்க வைக்கும், இந்த ஞானத்தை பெற வைக்கும். இப்போ பசித்திரு அப்படின்னா அந்த பசியோடு இருக்கணும்னு பொருள் அல்ல இந்த இடத்துல. இறைவனுடைய ஞானம் நம்மக்கிட்ட வேணுன்ற சிந்தனையோடு இருத்தல் தான் இந்த இடத்துல பசித்திரு.
அப்படின்னு பொருள். இன்னொன்று தனித்திரு அப்படின்னு பொருள். தனித்திரு அப்படின்னா தனியா இருக்கணும்னு பொருள் அல்ல. அதுக்கு உட்கருத்து என்னன்னா அமைதியா இருக்கணும்னு பொருள். இந்த இடத்துல நம்ம நாலு பேர் கூட பேசலாம் இல்லையா, சிந்திக்கலாம், என்ன வேணா செய்யலாம். ஆனால் நாம் இந்த இடத்துல தனித்து இறைவனோடு இருக்கக்கூடிய அந்த அமைதியான நிலையில் நாம் இருக்க வேண்டும். எது நடந்தாலும் சரி, இந்த இடத்துல இது இறைவன் செயல் என்ற ஒரு சிந்தனை வந்துருச்சுன்னு வச்சுக்குவோம். என்ன பண்ணுவோம்? கம்முன்னு இருப்போம், அமைதியாக இருப்போம். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு செல்வந்தர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, வெளியூருக்கு போயிட்டு வராரு. வந்து பார்க்குறாரு, அவருடைய வீடு வந்து தப்ப தப்ப தப்பன்னு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. மொத்த வீடும் எரியுது, மொத்த பாதி மொத்த செல்வம் வீட்டுக்குள்ளே தான் இருக்குது, மொத்த செல்வம் எரியுது. அவர் வந்து பார்க்குறாரு, ஐயோ என்னுடைய செல்வமெல்லாம் போச்சுன்னு அழுவ ஆரம்பிச்சிடுறாரு. அழுவ ஆரம்பிச்சோன்னே அவருடைய பையன் வரான். வந்து என்ன பண்ணுறான், அப்பா நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, இந்த வீடை வந்து நேற்றே நான் விற்றுட்டேன் அப்படிங்கிறான். இந்த வீடை நான் விற்றுட்டேன் அப்படிங்க விற்றுட்டேன் அப்படின்னோடனே அவருக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஆஹா வீடெல்லாம் வித்தாச்சு, அப்போது நமக்கு எந்த விதமான நஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, தன்னுடைய வருத்தத்தை விட்டு அமைதியாக நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறார். இப்போ என்ன சொல்றான் பையனே, அடுத்த கேள்வி, வீடை வித்தாச்சு ஆனால் இன்னும் பணம் வாங்கலை அப்படிங்கிறான். இல்லையா, பணம் வாங்கலை அப்படிங்கிறான். இப்ப வீடை வாங்கினவருக்கு வீடு எரிஞ்சு வச்சுன்னா அவர் எப்படி பணத்தை திரும்பி கொடுப்பாரு? இந்த இடத்துல கொடுக்க மாட்டாரு, திருப்பி வருத்தப்பட ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ ஒரு பொருள் எப்பொழுது தன்னுடையது என்ற சிந்தனை இருக்கின்றதோ அப்பொழுது அந்த சிந்தனை இருக்கும் வரை அங்கே பட்டு இருக்கும். முன்னாடி அதே வீடு அதே எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கு இல்லையா, ஆரம்பத்தில் எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கு, வருத்தம் இருக்கு. ரெண்டாவது வீடை வித்தாச்சின்னு சொன்னோடனே அதே வீடு அதே எரிசிஞ்சு தான் இருக்கு. ஆனால் அவருக்கு அந்த வருத்தமானது உள்ளே இல்லை. அப்ப என்ன பொருள், தன்னுடையது இல்லை என்று சொல்லும் பொழுது அவருக்கு அந்த இடத்துல வருத்தமானது இல்லை. இப்ப என்ன ஆயிடுச்சு இந்த இடத்துல, தன்னுடையது என்ற எண்ணம் வந்து திருப்பி வருத்தம் வந்துருச்சு இந்த இடத்துல இல்லையா. அந்த மாதிரி எப்பொழுதுமே தன்னுடையது இல்லை என்ற சிந்தனையோடு நாம் இருக்கும் பொழுது நம்மளுக்கு எந்த விதமான பாதிப்பிற்கும் உள்ளாக மாட்டோம் இல்லையா. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு கை காலே உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்குவோம். இந்த கையை என்னோடது இல்லைப்பா, அது இறைவனோடது அப்படின்ற சிந்தனை வந்துருச்சுன்னா அவருக்கு வருத்தம் வருமா? என் கால் உடஞ்சி போச்சு, என்னால் ஒரு வேலையும் செய்ய முடியல, நான் எப்படி சாப்பிட போகிறேன், எப்படி வேலைக்கு போக போகிறேன், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வருமா இந்த இடத்துல? ஒரு அந்த அந்த எண்ணமே இருக்காது இந்த இடத்துல இல்லையா. காட்டுக்குள்ளே ஆயிரம் கோடிக்கணக்கான ஜீவராசிகள் இருக்கு. மனித உயிரை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுமே வேலைக்கு போகிறதில்ல, சம்பாதிக்கிறது இல்லை, பொருளை சேர்த்து வைக்கிறது இல்லை. இந்த இடத்துல இறைவன் எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு தான் இருக்காரு இந்த இடத்துல இல்லையா. எல்லா ஜீவராசிகளும் சாப்பாடு கொடுத்துட்டு தான் இருக்காரு. இந்த மனுஷன் மட்டும்தான் என்ன பண்றான், நம்ம தான் சம்பாதிக்கணும், நம்ம தான் வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு என்ன இருக்கிறதுனால தான் என்ன ஆயிடுச்சு, அந்த தான் என்னுடையது என்ற சிந்தனை அவனுக்கு அதிகமானதுனால தான் என்ன பண்றான், அவனே எல்லா வேலையும் செஞ்சுக்கிறான். இறைவன் தனியாக கொண்டு வந்து கொடுக்கறது இல்லை, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் காட்டுக்கு இருக்கக்கூடிய சித்தர்களும் முனிவர்களும் ஞானிகளும் கூட எந்த வேலையும் பண்றதே இல்லை. ஆனால் அவர்களுக்கு ஏதோனும் ஒரு வகையில் இறைவன் உணவை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார். எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் இருக்காரு. அவர்களுக்கு தேவையானதை கொடுத்து கொண்டு தான் இருக்கு. முற்றும் துறந்த சித்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் வேணா பசி இல்லாத நிலைக்கு போயிடலாம். ஆனால் ஆரம்ப கட்ட நிலையில் இருப்பவர்கள் இல்லை நடுநிலையில் இருப்பவர்கள் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உணவு தேவைப்படும்ல, முற்றுப்பட்ட நிலைக்கு போ அவங்களுக்கு கொடுத்துட்டு தானே இருக்காரு இந்த இடத்துல. ஏன்னா அவர்கள் அந்த முழுமையான தனித்திரு என்ற எண்ணத்திற்கு சென்று விட்டார்கள். தனித்திரு, நான் தனியாக, இறைவன் எனக்கு ஏதோ ஒரு வகையில் படி கொடுப்பாரு, எனக்கு இந்த நேரம் உணவு கிடைக்கலையா நான் பட்னியாக இருந்துக்கிறேன், இந்த உடம்பு தானே பட்னியாக இருக்குது, என் உடம்பு இல்லை இறைவனோட உடம்பு, பட்னியாக தான் இருந்துட்டு போடணும். அந்த சிந்தனை தான் என்ன பண்ணுது, அவர்களை மேல் நோக்கி வைராக்கியத்திற்கு கொண்டு செல்கிறது. ஸோ தனித்திரு என்ற வார்த்தைக்கு பொருள் என்றால் இந்த இடத்துல அமைதியாக இருத்தல் என்பது ஒன்று, இது என்னுடையது அல்ல, அனைத்தும் இறைவனுடையது என்ற சிந்தனை தான் இந்த இடத்துல தனித்திரு என்பதற்கு பொருள். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயா புரிஞ்சிச்சுங்க ஐயா.
நல்லதும்மா.
இன்னும் ஒரு கேள்வி இருக்கு, கேட்கலாமாங்க ஐயா?
சொல்லுங்கம்மா, நேரம் கடந்துருச்சு, அவங்க இன்னொரு வகுப்புக்கு போகணும்.
ஆ சரி, அடுத்த வகுப்புல கேட்க.
சொல்லுங்க. சிறு கேள்வி கேளுங்க, சிறு பதிலாக இருந்தால் சொல்லிடுறேன், இல்லை அடுத்த வகுப்புல பார்க்கலாம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இப்ப வந்துட்டு மகான்களும் தேவர்களுக்கும் ஏன் வந்து பா- புண்ணியங்கள் சேரது இல்லைன்னா அந்த நான்கிற எண்ணம், நான் செய்யறேன் அப்படிங்கிற எண்ணம் இல்லாததுனால. ஆனா இப்போ நம்ம சாதாரண மனிதர்கள் ந- சரி, நம்ம நல்ல விஷயம் நல்லது நடந்து உம் எல்லாமே பாசிட்டிவா இருக்கும்போது கூட ஓகே எல்லாமே இறைவன் நமக்கு கொடுத்தது அப்படின்னு நம்ம ஏத்துக்கிறோங்க ஐயா. இப்போ ஒரு மனிதன் கடின கஷ்டமான சூழ்நிலையை அனுபவிக்கிறாருன்னா, தொடர்ந்து கஷ்டமான சூழ்நிலையை அனுபவிக்கிற சூழ்நிலை வரும்போது அந்த கஷ்டத்தினால அவர் ஏதாவது தவறு இழைச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கஷ்டம் தாங்க முடியாம ஒரு தப்பு பண்ணிடுறாரு.
ம்
அப்ப அதை நான் செய்யலேன்னு அவர் சொல்ல முடியுங்களா?
ம்
அவரு தானே அப்ப அதுக்கு பொறுப்பாக முடியும்.
நிச்சயமாக அவர்தம்மா. அந்த கஷ்டங்கள் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு நடக்கக்கூடிய சோதனைகள் தான் இந்த இடத்துல. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், வேறு சில உதாரணங்களுக்கு நிறைய இடத்துல சுட்டி காட்டியிருக்கேன். இறைவன் எப்பொழுதுமே எந்த ஒரு செயலை செய்யும் போதுமே அதில் முற்று பெற்ற தன்மைக்கு போயிட்டாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சோதனை ஒன்று கொடுப்பார். அந்த சோதனைகள் தான் இந்த இடத்துல கஷ்டங்கள். அந்த கஷ்டத்தில் என்ன பண்ணுறது, மனுஷன் தவறு செஞ்சிட்டான் அப்படின்னா திருப்பி அவர் அதே இடத்துல தான் நிற்பார். இந்த இடத்துல மீண்டும் இறைவன் ஒரு வாய்ப்பு கொடுப்பார், மீண்டும் அந்த சோதனையை கொடுத்து சோதனையில் வெற்றி பெறும்போது மட்டும்தான் மேல்நிலைக்கு செல்வாரே தவிர்த்து இல்லைன்னா கஷ்டம்தான் இந்த இடத்துல. இதுக்கு நீங்கள் பழைய கதை வரும் இல்லையா, சத்தியவான் சாவித்திரி கதை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு. சத்தியவான் இவ்வளோ பெரிய செல்வந்தரா அரசராக இருந்தவர் கடைசியில் சுடுகாட்டில் வெட்டியாக நான் உட்காந்துட்டு இருப்பார் அந்த இடத்துல. ஏன் தான் வாக்கை தவறக்கூடாது, தர்மப்படி நடக்கணுன்ற ஒரே எண்ணம் மட்டும்தான் அவர் அந்த இடத்துக்கே கொண்டு போக வச்சுது. அதுதான் அவருக்கு முக்தியையும் கொடுத்துருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அவருடைய வரலாறை பேசிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு. காரணம் என்ன, அவருடைய செயல் மட்டும்தான் இந்த இடத்துல. எவ்வளோ துன்பம் இருந்தாலும் அவர் தப்பு பண்ணலை இந்த இடத்துல.
இல்லைங்களா? இறைவனே வராரு கடைசியில், நீ பொய் சொல்கிறாப்பா, தப்பு பண்ணுறா, நீ உண்மையை சொல்கிறதுனால தானே உனக்கு இவ்வளோ கஷ்டம் வருது, நீ மட்டும் ஒரு சின்ன பொய் சொல்லு, உனக்கு எல்லாமே கொடுத்துறேன்டான்னு சொல்லி இறைவனே வந்து ஒருத்தர் வழியாக பொய் சொல்லவே தூண்டுறாரு அந்த இடத்துல. ஆனாலும் அவர் நான் செய்ய மாட்டேன் என்று உறுதியாக அங்கு அவர் நிற்கின்றார். இதுபோல சாதாரண நிலையில வந்து ஏதாவது ஒரு சோதனைகள் இறைவன் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். உச்சகட்டம்ல இறைவனே வருவார் சோதனை கொடுக்கறது. ஆனாலும் நாம் தான் இந்த இடத்துல எச்சரிக்கையாக இருந்தோம். தர்மம் தர்மம் தர்மத்தை மட்டும்தான் நம்ம கடைபிடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக இதில் எல்லாம் நாம் இந்த சோதனையிலேருந்துலாம் வெற்றி பெறுவோம். இல்லை என்றால் இறைவன் மீண்டும் வாய்ப்பு கொடுப்பார். நீ தோத்துட்டியா, அப்போ அவ்வளோதான், நீ போ, இனிமேட்டு உனக்கு முக்திலாம் கிடையாதுன்னு சொல்லலாம் விட்டுற மாட்டார். மீண்டும் பயிற்சி கொடுப்பார், மீதும் சோதனை கொடுப்பார். எப்போ வரைக்கும் அந்த அந்த உயிரானது விடுதலை அடையும் வரை, முக்தி அடையும் வரைக்கும் இது ஒரு சுழற்சி போல நடந்து கொண்டே இருக்கும். எத்தனை யுகங்கள் ஆனாலும் சரி இது நடந்துக்கிட்டே தான் இருக்கும் இந்த இடத்துல. அதான் இறைவனுடைய கருணை இந்த இடத்துல. சரிங்களாம்மா?
சரி.
நல்லது.